மோமோ பனிக்குள்ள நடுங்க ஆரம்பிச்சான். ஒரு நாள் நம்ம மோமோ ஒரு ஒளிரும் கதவை திறந்தான். அந்த கதவுக்கு பின்னாடி உலகமே பனியா மாறுச்சு. மோமோ நடக்க முயற்சி பண்ணினா, ஆனா பனி சொன்னது ஸ்லிப். வூஷ்னு வழுக்கி மென்மையான பனிக்குள்ள விழுந்தான். அந்த சிரிப்புக்குள்ள ஒரு குட்டி பனிக்கரடி குளிர்ல நடுங்கிக்கிட்டே இருந்தது. யாரும் இல்லாம தனிமையா. மோமோ தன்னோட துணிய கழட்டி அந்த குட்டி பனிக்கரடிக்கு கொடுத்தான். சூடு வேண்டுமா ன்னு கண்களால கேட்ட மாதிரி. அந்த ஒரு அன்புல பனி உலகமே மாறிடுச்சு. குளிர் கூட சூடா சிரிச்சது. அந்த நாள்ல பனி மட்டும் இல்ல, சந்தோஷமும் வானத்தில பறந்தது. அன்புதான் எல்லாத்தையும் சூடாக்கும். கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, Subscribe பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. Okay, bye.